வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கறிமிளகாயும் உருளைக்கிழங்கும் பயன்படுத்தி எப்படி ஒரு புளிக்குழம்பு வைக்கிறேன்னு தான் பார்க்க போறோம். தொடர்ந்து வாங்கோ பார்ப்போம் எப்படி செய்யறேன்னு. தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, கறிமிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, சீரகம், புளி, உப்பு, மிளகாய்த்தூள், நல்லெண்ணெய். முதல்ல நாங்கள் இந்த மரக்கறியை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, கறி மிளகாயை ரெண்டா வெட்டி அதுக்கு இருக்கிற விதை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து போட்டு வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு. இப்ப நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எப்படி சமைக்க போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்ப வந்து சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, ஒரு 4 மேசக்கரண்டி எப்படி நல்லெண்ணெய் விட்டு கொள்றேன். இப்ப வந்து எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டது. நான் அரை தேக்கரண்டி கடுகு போட்டுக்கொள்றேன். கடுகு பொரிஞ்சு வரைக்க அரை தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம். கடுகு சீரகம் இப்படி பொரிஞ்சு வரைக்கல நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி கொண்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். வெள்ளைப்பூடு, உங்களுக்கு இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கணும், வதங்க விட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, இப்படி வதங்கி கொண்டு வரைக்க நாங்கள் உருளைக்கிழங்கை சேர்த்துக் கொள்ளுவோம். ஏன்னா எங்களுக்கு உருளைக்கிழங்கு அரைவாசி பதம் வதங்கி வந்துட்டு, இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த கறிமிளகாயையும் போட்டு நாங்கள் வதக்கி கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு எங்களுக்கு இந்த எண்ணெயில கறிமிளகாய் வதங்கணும், நல்லா வதக்கி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு கறிமிளகாய் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா இந்த எண்ணெயில வதக்கி எடுத்துட்டேன் பாருங்க. இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் தேவையான அளவு தூள் சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, நான் பெரவட்டி ஒரு 1.5 மேசக்கரண்டி போடுறேன். இப்போ நான் இதில் 1.5 மேசக்கரண்டி தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ள போறேன். பாருங்க, இந்த எண்ணெயில எங்களுக்கு தூள் வந்து பொரிஞ்சிடும். பொரிஞ்சு இந்த இதோட நல்ல வடிவா கலந்து விட்டுட்டு இப்ப நான் இதுக்குள்ள சுடு தண்ணி விட்டு கொள்ள போறேன். பாருங்க, சுடு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன். கலந்து விட்டுட்டு நாங்கள் ஏற்கனவே புளி எடுத்து ஊற வச்சிருந்த நாங்கள்லாமே இந்த புளியையும் இதுக்குள்ள நாங்கள் விட்டு கொள்ளுவோம். இப்போ புளியும் விட்டு நல்லா கலந்து விட்டு நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, நான் ஒரு தேக்கரண்டி எப்படி உப்பு போட்டுக்கொள்வேன். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு, உப்பு கல்ல கரைஞ்சிருந்தானே கிளறி விட்டு நாங்கள் மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கறி வந்து நல்லா கொதிச்சு வத்தி ரெடி ஆகிட்டு பார்க்கவே தெரியும். பாருங்க பாருங்க. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் இதுக்குள்ள மாற்றி கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த உருளைக்கிழங்கு கறிமிளகாய் புளிக்குழம்பை புட்டு, சோறு, ரொட்டி, தோசை, இடியப்பங்களோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.